ஒன்றியத்துல பாஜக ஆட்சியை ஒரு ஆட்சின்னு அடிக்கடி அறைகோவில் விடுத்து விட்டு நீங்க என்னவா அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே ஆட்சி தானே ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணி தானே போயே தீருவேன் சட்டத்தை மதிக்கணும் ஒரே நான் அமைதியா இருக்கிறேன் நேற்று வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு சொல்றீங்க அது நடக்கவே நடக்காதுன்னு எந்த கட்சிக்கும் இல்லாத தமிழக வெட்டிகிழத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அணை போட்டு ஆத்த வேண்டும் தடுக்கலாம் காத்த தடுக்க முடியாது அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும் ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும்